நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அன்னைக்கு பார்த்துட்டு மீதி விட்ட இந்த ஒரு ரூபாய் நோட்டுகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அன்றைக்கி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தோம். எண்பதில் நோட்டு அடிக்கலை, நோட்டு அடிக்கலையா இல்லையாங்கிறது தெரில. ஆனால் எண்பதுகளில் நோட்டு இல்லை, மற்ற எல்லா வருஷத்துலேயும் இருக்குது. எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அன்னைக்கு நான் சொல்லலை, எழுபத்தி மூணில் இருக்குதா இல்லையாங்கிறதும் தெரியல. அதனால் அந்த நோட்டுகளும் இந்த எண்பத்தி மூணுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய நோட்டுகளையும் பார்ப்போங்க. அப்படியே முந்தா நாள் போட்ட அந்த ஆங்கிலோ இண்டியன்ஸு நோட்டுக்கு விலை சொல்லலைன்னு சப்ஸ்கிரைபருங்க ரொம்ப சலிச்சுக்கிட்டாங்க. அதுக்கும் விலையை பார்த்துருவோம் அன்னைக்கு. ஆனால் விற்பனைக்கு இல்லைங்க, விலை மட்டும்தான். சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். எண்பத்தி ரெண்டில் நோட்டு இல்லைங்க, இது எண்பத்தி மூணு. எண்பத்தி ரெ எண்பத்தி மூணில் நோட்டே மாறி இருக்குது, இந்த நாணயமும் மாறி இருக்குது. எண்பத்தி ரெண்டில் எல்லாம் இந்த இந்த சைஸில் அடிச்சிருக்கிறாங்க, இந்த மாடலில். சாரி, இந்த மாடல் கூட இல்லை, இன்னொன்று காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரியான மாடல்களில் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான மாடல்கள் அடிச்சிருக்காங்க. இதை பாருங்கள், இது வந்து எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, இது வந்து எழுபத்தி நாலு இந்த நோட்டு. சரிங்களா? நோட்டுடைய விலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம். இது வந்து எண்பத்தி மூணுங்க. பார்த்தீங்களா? எண்பத்தி ரெண்டோட அந்த பிக் காயின் முடிஞ்சிருச்சு. எம் எண்பத்தி ரெண்டில் தான் இந்த இந்த நாணயம் முதல் நாணயமாக அடிக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து ரேர் நாணயம். சரிங்களா? எக்ஸ்ட்ரீம்லி ரேர் ஆயிடுச்சு இந்த நாணயம். ஒரு ரூபா நாணயம் எண்பத்தி ரெண்டில் மும்பை மின்ட்டில். அதே வருஷத்தில் நோட்டு அடிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. இது எண்பத்தி மூணில் அடித்தது. அப்படி எண்பத்தி ரெண்டில் அடிச்சிருந்தா அதுவும் ரேராக தான் இருந்திருக்கணும். இது வந்து எண்பத்தி நாலுங்க. எண்பத்தி நாலு.
இது எண்பத்தி அஞ்சு. இந்த நாணய நாணயத்தோடைய பின்பகுதியில் இருக்கிறத வச்சு தான் நம்ம வருஷத்தை கண்டுபிடிக்கிறோம். இது எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஆறு. இது எண்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஹெச் மார்க் போட்ட நாணயம் ரொம்ப ரேரு ரேருங்கிறாங்க. தப்பு. நிறைய பேர் இன்னும் கால் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாம் அதை பற்றி வீடியோ போட்டும் கால் பண்ணிகிட்ருக்குறாங்க. எண்பத்தி அஞ்சு ஹெச் மார்க்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் எதுக்குமே எப்போவுமே ஸ்கே ஸ்கேர் கூட ஆகாதுங்கிறது அவங்களுக்கு புரியல. சரிங்க, பார்ப்போம். எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு பார்த்தோமா? எண்பத்தஞ்சு, இது வந்து எண்பத்தி ஏழுங்க. எண்பத்தி ஆறு பார்த்துட்டோம் முன்னையே. ஆமாங்க, ம் எண்பத்தி ஆறு பார்த்துட்டோம். இது எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு. நொய்டா மின்ட்டோடு இருக்குது பாருங்களேன். ஒருவேளை இதுவும் கூட ரேராக இருக்கலாம். எண்பத்தி ஒம்பது, தொண்ணூறு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று. புக்கு வரட்டுங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விலையெல்லாம் கரெக்டாக நீட்டாக சொல்லிடுறேன். ஆனால் இப்போதைக்கு என் கையில் இருக்கிற நோட்டுகளை வச்சு எது இருக்குது, எது அதிகமாக இருக்குது, எது இல்லைங்கிறத பார்த்து தான் விலையை மதிப்பிடணும். இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு, இது தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி நாலு வரைக்கும் பார்த்துட்டோம்.
இது வந்து எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலுங்க. இது ரெண்டுக்கும் இடையில இருக்க எழுபத்தி மூணு இல்லை, நோட்டு அடிச்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் என்கிட்ட இருக்கிற நோட்டுகளில் மற்ற நோட்டுகள்லாம் மூணு நாலுன்னு இருக்குது. இது ரெண்டு மட்டுமே ரெ ரெண்டே ரெண்டு நோட்டு இருக்குது. சரிங்களா? அப்போ இது கொஞ்சம் ரேராக தான் இருக்கணும். இதனுடைய விலை வந்து ஒன்று இரநூறுபாய்ங்க. இந்த நோட்டு எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி மூணுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரைக்கும் அடிச்சுக்கக்கூடிய பன்னெண்டு நோட்டு பன்னெண்டு நோட்டு. இதில் வந்து எது எது அதிகமாக இருந்ததுன்னா எண்பத்தி எட்டு இல்லை, எண்பத்தி எட்டு ஒன்று தான் இருந்துச்சு. எண்பத்தி எண்பத்தி நாலு ஒன்று தான் இருந்துச்சு. அதனால் அந்த ரெண்டு நோட்டையும் தவிர மற்றதெல்லாம் வந்து ஸ்கேரில் தான் வரும்னு நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் இந்த நோட்டு வந்து ஒன்று நூறுரூபான்னு கொடுக்குறேன் சார். ஒன்று நூறுரூபான்னு கொடுக்குறேன். ஏன்னா இது மாதிரி ஒரு செட்டு என்கிட்ட இருக்குது. சரிங்களா? அடுத்தது இந்த நோட்டினுடைய விலை வந்து ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ், ஒருத்தர் வந்து ஏழாயிரம் போகுன்னாரு, இன்னொருத்தர் வந்து இல்லை இந்த அஞ்சு ரூபாய் நோட்டு மட்டும் பத்தாயிரம் போகுன்னாரு, இன்னொருத்தர் சே மூணையும் சேர்த்து மூணுமே வந்து இருபதாயிரத்துக்கு மேலே போகும் அப்படின்னாருங்க. யார் எவ்வளோ கேட்டாலும் இது வந்து என் சப்ஸ்கிரைபர் எனக்காக கொடுத்த அன்பளிப்பாக கொடுத்த நோட்டு. இதை நான் யாருக்கும் தர்றதா இல்லை. ஆனால் இதனுடைய விலை வந்து இருபதாயிரம் போகும்னு சொல்கிறாங்க. நானும் அந்த விலையவே சொல்கிறேன். ஆனால் விற்பனைக்கு இல்லை. ஒரு சின்ன திருத்தங்க, எண்பத்தி ரெண்டில் நோட்டு அடிக்கலைன்னு சொன்னேன். ஆனால் இந்த எட்டு கிராம் எடையுள்ள பிக் சைஸ் ஒரு ரூபா இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த இந்த வடிவத்தில் அடிச்சிருக்கிறாங்க. நான் சொல்ல நினச்சது வந்து இது அதே வருஷத்தில் எண்பத்தி ரெண்டில் மும்பை மின்ட்டில் மட்டும் அடிக்கப்பட்ட அந்த ரேர் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, இது இதுக்காகத்தான் இந்த நோட்டு அடிக்கலைன்னு சொல்ல சொ சொல்ல வந்தேன், சொல்ல வரல. சரிங்க, நாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.